தூத்துக்குடி திமுக நாடாளுமன்ற குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி எம்பி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் புனரமைக்கப்பட்ட மக்கள் குறைதீர்க்கும் கூட்ட அரங்கை இன்று திறந்து வைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இருசக்கர வாகனம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திமுக நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு முதல் முறையாக தூத்துக்குடிக்கு வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 50 லட்சம் ரூபாய் செலவில் பல்வேறு வசதிகளுடன் புனரமைக்கப்பட்ட பொதுமக்களின் மக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெறும் கூட்டரங்கை திறந்து வைத்தார்.
மேடம், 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 லேசாங்க.
Okay madam.
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி தாங்க.
இந்த முடிஞ்சு சார்.
Madam, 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 madam. Sir. செத்துச்சு சதீஷ்.
முன்னதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் 10 பேருக்கு இருசக்கர வாகனம் மற்றும் ஆட்டோவை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி, மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் சண்முகையா, மார்க்கண்டேயன், ஊர்வசி அமிர்தராஜ், செய்தி மக்கள் தொடர்பு அதிகாரி அலுவலர் நவீன் பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மரக்கன்று நட்டார்.
இல்ல, நீங்க நவலுங்க. இல்ல, நீங்க நவலுங்க, நீங்க நவலுங்க, நீங்க நவலுங்க. அவங்க பிடிச்சிடுவாங்க. நீங்க கிட்ட வாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.